ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபோனை திருப்பிட்டீங்களா? திருப்பினதுக்கு அப்புறமா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே உள்ள டவுட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வீடியோ ஷார்ட் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஷார்ட் எடுத்து பார்ப்பீங்க. அனலைஸ் அந்த ஷார்ட்ஸுக்கான அனலைட்ஸை செட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வீடியோக்கு மேலே ப்ரொமோட் this ஷார்ட்னு காமிக்கும். இது எதுக்காகன்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும். இந்த டவுட்டை கிளியர் பண்ணுவேன் இந்த வீடியோவில். வீடியோ டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு முதலாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணி யூவை டச் பண்ணி உங்களோட சேனலை டச் பண்ணிங்கன்னா உங்களோட சேனலோட ஹோம் பேஜ் காமிக்கும். வீடியோ இதில் இன்னமும் ஹோம் பேஜ் ஆன் ஆகலை. ஹோம் பேஜ் ஆன் ஆனதுக்கு அப்புறமா ஹோம் பேஜ் காமிக்கும். ரெண்டு செகண்ட் பார்த்தீங்கன்னா வீடியோஸ். இதில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோஸ் இருக்குது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ். இந்த ஷார்ட்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு வீடியோவை டச் பண்ணுறேன். இப்போ நான் வீடியோ டச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே காமிக்குது ப்ரொமோட் this short. நல்லா பாருங்கள், இங்கே ப்ரொமோட் this ஷார்ட்னு காமிக்குது. இந்த அனலைட்ஸுக்குள்ளே போகிறேன். இந்த அனலைட்ஸில் போனால் hi family, okay done நீ ஷார்ட்ஸ். இதுதான் என்னோட சேனல்லே கடைசி ஷார்ட்ஸ். பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கவுண்டிங் வீடியோ கடைசி ஷார்ட்னா இதுதான். Nrfm vlogs 10 million subscriber reach பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம சேனல் வந்து ஒரு டெக் சேனல் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 250 வியூஸ் போயிருக்காங்க. வியூஸ்க்கு பார்ப்போம், வியூஸ் பார்க்கலாம். இதில் வந்து லைக்ஸை பார்க்கலாம், கமெண்ட்ஸை பார்க்கலாம். கமெண்ட்ஸ் எத்தனை வருதுன்னு பார்க்கலாம். கமெண்ட்ஸ் நம்ம இதில் வந்து கமெண்ட்ஸ் எத்தனை வந்துருக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர் எத்தனை வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் ஆடியன்ஸ், டாப் எக்ஸ் ஏஜஸ் பார்த்துக்கலாம், ஜெண்டர்ஸ், அதுக்கப்புறமா டாப் லொக்கேஷன். இது கோ டு வைடி ஸ்டூடியோன்னு காமிக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து வைடி ஸ்டூடியோ போகும். இதில் நம்ம என்ன பார்க்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ப்ரொமோட் the short. இந்த ப்ரொமோட் this short என்னத்துக்காக கொடுக்குறாங்க, ஏன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பூஸ்ட் போஸ்ட்டுன்னு காமிக்கும். அதுவே ஃபேஸ்புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூஸ்ட்னு காமிக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்ளிகேஷன்லேயே கொடுத்த ஒரு அப்டேட். நீங்கள் உங்களோட சேனல் ஆடியன்ஸ் அல்லது வியூஸ் க்ரோத் பண்ணுறதுக்காக அந்த அப்ளிகேஷனாலே கொடுத்த க்ரோத் வந்து இன்ஸ்டாகிராமில் பூஸ்ட் போஸ்ட்னு காமிக்கும். இதில் நம்ம எப்படி இதை ப்ரொமோட் this short காமிக்குது இல்லையா, இது எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். வாங்க, ப்ரொமோட் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். நான் ப்ரொமோட் this ஷார்ட்டை கிளிக் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் க்ரோத், அப்புறம் வீடியோஸ் க்ரோத்ன்னு இருக்குது. உங்களோட கோல் என்ன, உங்களோட இது என்ன, மீடியம், உங்களோட மெயினில் என்ன இருக்குது, மெயின் கோல், உங்களோட வந்து வாட்ஸ் your main கோல், எதுக்காக நீங்கள் ப்ரொமோஷன் பண்ண போகிறீங்க, உங்களோட ஆடியன்ஸை நீங்கள் இன்னமும் மேல், உங்களோட ஆடியன்ஸை இன்னமும் நீங்கள் மேலதிகப்படுத்திக்கிறதுக்கா அல்லது வியூஸை இன்னமும் மேல் அதிகப்படுத்திக்கிறதுக்கா? நான் ஆடியன்ஸ் க்ரோத்துன்னு கொடுத்துக்கிறேன்.
இதில் வந்து கூகுள் எட்ஸ் அக்கௌண்ட், அதாவது கிரியேட் அ நியூ அக்கௌண்ட் காமிக்குது. நான் வந்து மேலே ஒரு அக்கௌண்ட் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது கிரியேட் அ நியூ அக்கௌண்ட்னு இருக்கும். அதை நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷார்ட்னு ஒரு பேஜ் காமிக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ற டிஸ்கிரிப்ஷன், ப்ரொமோஷன் ஹெட்லைன், அதில் வந்து நீங்கள் அதில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அது அப்படியோ காமிக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணலாம். இதில் வந்து லொக்கேஷன் காமிக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த கண்ட்ரின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்ரீலங்காண்டு நான் இது செஞ்சுக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணலாம். இந்த நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே loading. How much do you want spend, எவ்வளோ நீங்கள் பே பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து நான் உங்களை வந்து எதில் இருக்கான்னு பார்க்கலாம். நான் யூஎஸ்டியில் கொடுத்துக்கிறேன். யூனிட் ஸ்டேட்டஸ் டாலரில். டூரேஷன் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு உங்களோட இருக்கணும்னு பார்த்துருக்காங்க. அதில் வந்து 7 டேஸ் கொடுத்துருப்பாங்க. வச்சுட்டு டாலர் பார்த்தீங்கன்னா எத்தனை டாலர் வேணும்னு கேட்குறாங்க. நம்ம வந்து $70 கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3100 எஸ்டிமேட்டட் இம்ப்ரெஷனில் பார்த்தீங்கன்னா 53,000த்துலேருந்து 1,80,000 வரைக்கடிலும் 1,800,000 வரைக்கடிலும் உங்களுக்கு வந்து இம்ப்ரெஷனில் போய் காமிக்கும். சாரி, 1,80,000 பேருக்கு இம்ப்ரெஷன் காமிக்கும். எஸ்டிமேட்டட் வியூஸ் பார்த்தீங்கன்னா 1,15,000 வியூஸ் போவாங்க. இதில் வந்துன்னா எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. பேசிக் பார்த்தீங்கன்னா $8 இருக்குது. பேசிக்லேயே $8. எல்லாத்தையுமே குறைச்சி வச்சோம்னா $5 இருக்கும். இது இங்கே குறைச்சி வச்சோம்னா 5 டேஸ் இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கண்ட்ரியை செலக்ட் பண்ண வேண்டி வரும். பில்லிங்கில் கண்ட்ரி செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா டைம் ஜோன், இந்த டைம் ஜோனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து எல்லாமே காமிக்கும். அதையும் அதில் இருக்க மாதிரி இருக்கிட்டு ஃபினலைஸில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபினலைஸ் அந்த பேமெண்ட் அடுத்த செகண்ட் ஃபினலைஸ் கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் ப்ரொஃபைல் காமிக்கும். இந்த பேமெண்ட் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபோனில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. அதனால் நான் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டைப் கேட்கும். உங்களோட அக்கௌண்ட் டைப்பை கொடுத்துட்டு நேம் அண்ட் அட்ரஸை கொடுத்துக்கோங்க. கார்டு ஹோல்டர் அது நேம் அட்ரஸை கொடுத்துட்டு அது உங்களோட ஸ்ட்ரீட் கேட்கும், டவுன் கேட்கும், சிட்டி, அது எல்லாத்தையுமே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேமெண்ட் ப்ரொஃபைலை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மெத்தட் அதையும் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதால நம்ம பிரச்சனை பார்த்தீங்கன்னா மோனிடேஷனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வராது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது யூடியூபே கொடுத்துருக்காங்க ப்ரொமோட்னு. அதனால் அந்த அப்ளிகேஷனை கொடுத்துருக்கறதால நம்மளுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்க மாட்டாங்க. செகண்ட் பார்க்க போய் என்னன்னா பேமெண்ட் மெத்தட். அந்த பேமெண்ட் மெத்தட் எப்படி பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காமிக்கிறேன். இங்கே வந்து பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காமிக்கும் உங்களுக்கு கார்டு, அந்த கார்டு ஹோல்டர் நேம் காமிக்கும், கார்டு நம்பர் காமிக்கும், அதுக்கப்புறமா மந்த் கேட்கும், இயர் கேட்கும், அதுக்கப்புறமா சிவிவி நம்பர் கேட்கும். உங்களோட கார்டுக்கு பின்னுக்கு 3 டிஜிட் நம்பர் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா யூஸ் my shipping address அதெல்லாம் உங்களுக்கு வராது, பில்லிங் அட்ரஸ் வந்து வராது. அது வந்து நான் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். அது வேறு இதில் இருந்து நான் வேறு ஒரு இமேஜ் எடுத்து வச்சுருக்கேன், அதனால தான் காமிக்குது. அதுக்கெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் காமிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யூடியூப்லேருந்து உங்களோட ஆடியன்ஸ் க்ரோத் ஆகுவாங்க. நன்றி. இது வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.